ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அக்டோபர் 7ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு நல்ல வாரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? எனக்கு ஒரு டவுட்டு என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இப்போ பாக்யா வேற பக்ரீத்துக்கு ஆர்டர் எடுத்திருக்காங்க, கோபி வேற அதில் ஏதாவது சொதப்புறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க, நம்ம பழனிசாமி வேற பிக் பாஸ் போயிட்டாரே, என்ன பண்ணுறது? சரி பார்ப்போம். ஆனால் நேற்று யாரெல்லாம் பிக் பாஸ் ஷோ பார்த்தீங்க? எழில் வந்து பாக்யலட்சுமி சீரியலை பற்றி அவ்வளோ அழகாக சொல்லியிருந்தாங்க. எங்கே போனாலும் என்னை வந்து எழிலாக தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யாரெல்லாம் விஷாலை வந்து எழிலுன்ற கேரக்டரில் மிஸ் பண்ணுறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் செஷனில் வந்து சொல்லுங்கள். நேற்று ஷோ பார்க்கும்போது கண்டிப்பாக எனக்குமே நான் வந்து மிஸ் பண்ணேங்க. ஏன்னா விஷால் வந்து அந்த கேரக்டர் விட்டு போனதுக்கப்புறம் எழில் கேரக்டரோட முக்கியத்துவத்தையே குறைச்சிட்ட மாதிரி எனக்கு வந்து தோணுது. அதே மாதிரி பாக்யா கூட இருக்கிற அந்த பாண்டிங் எல்லாமே குறையிற மாதிரி தோணுது. நேற்று ஷோவில் வந்து பார்த்தீங்கன்னா இனியா வர உட்காந்துருந்தாங்க எழிலுக்காக இல்லையா? ஸோ நம்மளுமே அவர் எப்படி நடந்துக்கிறாரு பிக் பாஸில் அப்படின்றத பொறுத்து நம்மளோட சப்போர்ட்டை வந்து கொடுக்கலாம். சரி ஓகே, இப்போ பாக்யலட்சுமி சீரியலுக்கு போகலாமா? இன்னைக்கு எடுத்ததுமே இந்த சகுனி கமலாவை தான் வந்து காட்டுறாங்க. இன்னைக்கு ராதிகாவே சொல்லிட்டாங்க நீ ஒரு சகுனிமா அப்படின்ட்டு. அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்குறீங்களா? செழியனை விட்டுட்டு வர்றதுக்கு வீட்டுக்கு வந்து போறாரு இல்லையா கோபி. இது எல்லாத்தையும் வெளியிலேருந்து அந்த கமலாம்மா வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்க போல உள்ளே வந்து அவசர அவசரமாக வந்து உட்காடுறாங்க. எங்கம்மா போயிட்டு வந்த அப்படின்னது, நான் எங்கேயும் போலடி, சும்மா வெளில நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து கரெக்டாக காலிங் பெல் அடிக்குது. மாப்பிள்ளை தான் மாப்பிள்ளை தான் போய் கதவை திறன்றாங்க. ராதிகா என்ன இவங்க ஒரே பரபரப்பாக இருக்காங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டே போய் கதவை திறக்க அவர் வந்து கோபி வந்து வராரு. வந்ததுமே வந்து வாங்க மாப்பிள்ளை காப்பி சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாரு. உடனே கமலா வந்து சொல்கிறாங்க, ஏன் மாப்பிள்ளை உங்கள் வீட்லேயே உங்களுக்கு காப்பியெல்லாம் கொடுத்துட்டாங்களா? உங்கள் வீட்டில் தான் உங்களை யாருமே மதிக்க மாட்டாங்க, அப்புறம் எப்படி காப்பியெல்லாம் கொடுத்தாங்க அப்படின்ட்டு வேணும்னே வம்புக்கு இழுத்து வர்றாங்க. உடனே வந்து நீ என்னம்மா சொல்கிற அப்படின்னது, ஆமாம் மாப்பிள்ளை அவங்க வீட்டுக்கு தான் போயிட்டு வந்திருக்காரு. ஏன் மாப்பிள்ளை உங்கள் அம்மா உங்களை மதிக்கிறதே கிடையாது, அத்தனை பேர் முன்னாடி எவ்வளோ பெரிய அவமானத்தை வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் திரும்ப திரும்ப அங்கே போய் நிற்கிறீங்க? கேளு ராதிகா, நீயே கேளு அப்படின்ட்டு தூண்டி விடுறாங்க. உடனே வந்து ராதிகா வந்து கேட்குறாங்க, ஏன் கோபி நீங்கள் அங்கே போனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் நான் போனேன், இப்போ உங்களுக்கு அதில் என்ன பிரச்சனை? ராதிகா செழியன் வந்து ட்ரிங்க் பண்ணியிருந்தான், அவனை கொண்டு போய் பத்திரமா நான் வந்து வீட்டில் விட்டுட்டு வந்தேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் நீங்கள் வரும்போதே ஏதாவது பிரச்சனை பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு. ராதிகா நான் தான் சொன்னல உங்கள் அம்மா இருக்கிறதுல எனக்கு விருப்பமே கிடையாதுன்னு சொல்லிட்டு, ஏதோ ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டு அப்படி இப்படின்னு நீ சொன்னதுனால தான் நான் வந்து அமைதியாக இருந்தேன். இந்த மாதிரி தேவையில்லாமல் ஏதாவது பிரச்சனையை கிளப்பிட்டு இருந்தாங்கன்னா உங்கள் அம்மாவை உடனே ஊருக்கு கிளம்ப சொல்லு, அவ்வளோதான் நான் சொல்லிட்டேன் அப்படின்னது. நான் என்ன மாப்பிள்ளை வந்து பிரச்சனை பண்ணுறேன்? இவளும் இன்னைக்கு வந்து போயிட்டு அவங்க அத்தையை பார்த்துட்டு வந்தா, நீங்கள் என்னன்னா நீங்களும் வந்துட்டு போயிட்டு வரீங்களா உங்கள் வீட்டுக்கு, அதுதான் எவ்வளோ அவமானப்பட்டாலும் எப்படி தான் திரும்ப திரும்பி அங்கே போகிறீங்க அப்படின்றத தான் நான் கேட்டேன் அப்படின்னதும், வாட் ராதிகா வந்து வீட்டுக்கு போனாளா? ராதிகா நீ அங்கே போனியா அப்படின்னு சொல்லிட்டு உடனே இதையும் கோத்து விட்டுறாங்க.
உடனே அது வந்து ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு அங்கே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அது வந்து ஒன்றும் இல்லை, சும்மா தான் அத்தையை பார்த்துட்டு வரலான்னு தான் போனேன் அப்படின்னதும் உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாரு, இதை பார் ராதிகா, நல்லவளாக இருக்கலாம், ஆனால் ரொம்ப நல்லவளாக வந்து இருக்கக்கூடாது, புரியுதா? அவங்களே உன்னை வந்து மதிக்கிறதே கிடையாது, நீ எதுக்கு தேவையில்லாமல் அங்கெல்லாம் போகிற அப்படின்னதும் உடனே கமலா வந்து அது ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, வந்து உங்கள் மாமியாரை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு ஒரு அக்கறையாக விசாரிக்க தான் போனால், அவங்க வேணா இவளை மருமகளை ஏற்றுக்காமல் இருக்கலாம், ஆனால் இவ அப்படியா இருக்கா, அவங்க மேலே அவ்வளோ மரியாதை வச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றி விடுறாங்க. உடனே கோபி வந்து சொல்கிறாங்க, இதை பாரு ராதிகா, எது இருந்தாலும் சரி உன்னை மதிக்காதவங்க வீட்டுக்கு நீ வந்து போகாத, புரியுதா? இனிமேல் தேவையில்லாமல் என்னை கேட்காம நீங்கள் அந்த வீட்டிலலாம் யார் முன்னாடி போய் நின்று அசிங்கப்பட்டுட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்லிட்டு போயிடுறாரு. உடனே ராதிகா வந்து திட்டுறாங்க, இப்போ எதுக்கு நான் அங்கே போனதை நீ சொன்ன அப்படின்னது, ஏய் நான் உனக்கு எல்லாமே நல்லது தாண்டி பண்ணுறேன், உன்னை பற்றி அவர் தெரிஞ்சுக்க வேணாம் அப்படின்னதும், இதை சொன்னியே அப்படியே நான் எதுக்காக அங்கே போனேன்றதையும் கூட சேர்த்து சொல்லியிருந்தா தெரிஞ்சிருக்கும் அவருக்கு, அதுக்கப்புறம் உனக்கு இருக்கு, ஏம்மா நீ வந்து இந்த மாதிரி ஒரு சகுனி வேலையாகவே பார்த்துட்டு இருக்க, உன்னால் அமைதியாகவே இருக்க முடியாதா? இந்த பாரு, தேவையில்லாமல் அவருக்கும் எனக்கும் எதையாவது பிரச்சனை பண்ணிவிடாத, புரியுதா? வந்தா வந்த வேலையை பார்த்தோமோண்டு அமைதியாக இருந்துட்டு போ, அவ்வளோதான் நான் சொல்லுவேன் அப்படின்னு ராதிகா வந்து திட்டிட்டு போகிறாங்க. கரெக்டு தான், சொன்ன மாதிரி எதுக்கு போனாங்கன்றதையும் கூடயே சொல்லியிருந்தா பிரச்சனை அதோட முடிஞ்சிருக்கும்ல. ஆனால் இவங்கெல்லாம் பேசுனாங்கன்னு சொல்லிட்டு பாட்டி வந்து பொட்டு கூட வைக்காம வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி தாங்க இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா எழில் வந்து ரொம்ப வருத்தத்தோட உட்காந்துட்ருக்காரு. என்னென்னா சமைக்கிறது கூட காய்கறி இல்லைன்னு அமிர்தா அன்னைக்கு வந்து சொன்னாங்க இல்லையா, அதை நினச்சிட்டு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. உங்கள் ரெண்டு பேரையும் என் கூட சேர்ந்து நான் கஷ்டப்பட வைக்கிறேன், ஆனால் கவலைப்படாத அமிர்தா, இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான், கண்டிப்பாக நான் நல்லபடியாக முன்னேறி உங்கள் ரெண்டு பேரையும் நான் நல்லா பார்த்துப்பேன், அம்மாவையும் சந்தோஷப்பட வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனசே சரியில்லை, சரி அம்மாக்காவது கால் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாரு. டக்குன்னு கட் பண்ணிடுறாரு. கட் பண்ணிவிட்டு வேண்டாம், அங்கே இருந்த வரைக்கும் தான் என்னோட பிரச்சனை எல்லாத்தையும் அம்மாட்ட சொல்லி சொல்லி அவங்கள வருத்தப்பட வச்சேன், இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பாக்யா வந்து கால் பண்ணிடுறாங்க. பண்ணிட்டு இல்லைடா எழிலு, நான் வந்து ஃபோன் ஏதாவது சைலண்ட்டில் போட்டேன்னா என்னன்னு தெரில, நீ கால் பண்ணதே எனக்கு வந்து தெரியல, இப்போ தான் வந்து பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னடா என்ன விஷயம் இந்நேரத்துக்கு கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அமிர்தா நிலாலாம் ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நிலாக்கெலாம் உடம்பெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து கேட்குறாங்க. உடனே எழில் வந்து சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, எல்லாம் நல்லா இருக்காங்க, எனக்கு தான் கொஞ்சம் மனசு இல்லைன்னு ஃபோன் பண்ணேன் அப்படின்னது. என்னடா என்ன விஷயம், சாரிம்மா இந்த நேரத்துக்கு உன்னை டிஸ்டர்ப் பண்ணுறேன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எதுக்குடா இப்போ சாரியெல்லாம் கேட்குற சொல்லு அப்படின்னதும், இல்லைம்மா எதுவும் நீ வந்து எல்லாமே ட்ரை பண்ணிட்டு தானே இருக்க, ப்ரொடியூசர்லாம் போய் பார்த்துட்டு இருக்கல அப்படின்னதும், நான் போய் பார்த்துட்டு தாம்மா இருக்கேன், ஆனால் எதுவுமே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அமிர்தாவையும் நிலாவையும் வேற ரொம்ப கஷ்டப்படுத்துறணும்னு தோணுது அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் பாக்யா வந்து சொல்கிறாங்க, இதை பாரு எழிலு, உன்னோட ஃபோக்கஸ் எல்லாமே ஒன்றுலேயே தான்ப்பா இருக்கணும், கஷ்டப்படாமல் எதுவுமே வந்து கிடைக்காது, கொஞ்சம் நினச்சி பாரு, எனக்கு மட்டும் பிஸ்னஸ் பண்ணுறதை பற்றி தெரியுமா, எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சமையல் ஒன்று தான், அதை வச்சு தானே நான் இவ்வளோ தூரம் வந்து வந்திருக்கேன், ஒவ்வொன்றா நான் வந்து கற்றுக்கிட்டு தானே இப்போ பிஸ்னஸ் பண்ணவே ஆரம்பித்து அதுவும் நல்லபடியாக போயிட்டுருக்கு. அதே மாதிரி தான் வாழ்க்கையில் என்ன தான் நமக்கு எது நம்மளுக்கு நல்லா தெரியுமோ அதை பற்றியே நீ வந்து யோசிச்சுட்டு இருக்க, உனக்கு வந்து டைரக்ஷன் பண்ணணும்னு ஆசை, அதை பற்றியே நீ யோசிச்சுட்டு இருக்க. அப்போ கண்டிப்பாக உனக்கான வாய்ப்பு உன்னை தேடி டெஃபினட்டாக வரும். எப்போவுமே நம்பிக்கையை மட்டும் நீ வந்து விடவே கூடாது. எனக்கு இது தெரியலையே அது தெரியலையேன்னு நினைக்கவே கூடாது. ஒவ்வொன்றும் நம்ம கற்றுக்க கற்றுக்க தான் கற்றுக்க முடியும், புரியுதா? அதனால நீ எதோ போட்டு மனசில் வந்து குழப்பிட்டு இருக்காத. கண்டிப்பாக நீ வேணா பாரு, ஒரு நாள் சக்ஸஸாக ஒரு படம் எடுக்க தான் போகிற, உன்னோட லைஃபே கண்டிப்பாக மாறதான் போகுது. அப்போ யார் சந்தோஷப்பட போகிறாங்க? முதல்ல நானும் அமிர்தாவும் தானே. அதனால நீ ஒன்றும் வருத்தப்படாத, சரியா? நீ எதுனாலும் வந்து அம்மாவுக்கு பேசு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா நீ அம்மாவுக்கு போய் thanks எல்லாம் சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ நீ வருத்தப்படாமல் நல்லபடியாக தூங்கி எழுந்திருப்பாரு, காலையில் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக உனக்கு புதுசாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பாக்யாவும் செல்வியும் வந்து கிச்சனில் இருக்காங்க. அப்போ ஜெனி வந்து வராங்க. ஜெனி வந்து வந்துட்டு பாக்யா வந்து காஃபி கொடுக்குறாங்க. சரி எழுந்திரிச்சிட்டானம்மா அப்படின்னு சொல்லி கேட்டதும், எழுந்திரிச்சிட்டேன் ஆண்டி, ஜாக்கிங் போகிறதுக்கு கிளம்பிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா, நான் வந்து செழியன்ட்ட வந்து பேசுகிறேன், இனிமேல் அவன் அந்த மாதிரிலாம் குடிச்சிட்டு வரமாட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே ஜெனி வந்து சொல்கிறாங்க, எப்பயாவது ஒரு தடவை ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் ட்ரிங்க் பண்ணுறதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை ஆண்டி, எனக்கு பயமே வேற ஒரு விஷயம் தான் அப்படின்னதும், என்ன பயம் சொல்லுமா அப்படின்னதும், செழியனோட ஆஃபீஸில் பிரச்சனை கொஞ்சம் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, ஆனாலும் எனக்கு ஒரு விஷயம் பயமாக இருக்குது. ஏன்னா அந்த மாலினியோட பழகிட்டு இருந்தப்போ தான் செழியன் வந்து டெய்லி வந்து குடிச்சிட்டு லேட்டாக இந்த மாதிரிலாம் வந்து வந்துட்டு இருந்தான். எனக்கு என்னமோ மறுபடியும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு அஃபேரில் ஏதாவது அவன் இருக்கானோன்னு கொஞ்சம் பயமாக இருக்கு ஆண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. சச்சா அந்த மாதிரிலாம் இல்லைம்மா, அவன் நல்லா சூடுபட்டு திருந்தி வந்திருக்கான், இனிமேல் அந்த மாதிரி ஒரு தப்பை அவன் எப்போவுமே பண்ணவே மாட்டான். கிட்டத்தட்ட நீ வந்து அவனோட லைஃப்பில் இல்லைன்ற ஸ்டேஜுக்கு போயிட்டு வந்து வந்திருக்கான், அதனால் அந்த தப்பை கண்டிப்பாக அவன் வந்து செய்யவே மாட்டான், நீ ஒன்றும் கவலைப்படாத ஜெனி, நான் வந்து அவன்கிட்ட வந்து பேசுகிறேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே செழியன் வந்து வராரு. வந்ததுமே வந்து வாக்கிங் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து அவங்க அம்மாட்ட பேசுறதுக்கே அவருக்கு முகமே இல்லை, யோசிச்சு யோசிச்சு தான் கீழேயே வராரு. அப்புறம் பாக்யா வந்து கூப்பிடுறாங்க, நில்லு செழியா அப்படின்னதும், அம்மா நான் ஜாகிங் போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னதும், எல்லாம் போகலாம், ஒரு நாள் லேட்டாக போனால் ஒன்றும் தப்பு கிடையாது, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க செழியனை. என்னப்பா நீயும் உங்கள் அப்பாவும் எங்கே போய் குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னு பாட்டி வந்து கேட்குறாங்க. கேட்டுட்டு இல்லை பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவரெல்லாம் ஒன்றும் குடிக்கல அப்படின்றாங்க. சொல்லுடா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல, எங்கே போய் குடிச்சிட்டு வந்த அப்படின்னு கேட்டது இந்த மாதிரி அவரோட க்ளவுட் கிச்சன் அப்படின்றாங்க. ஓஹோ, தொழில் செய்கிற இடத்துலயே இப்போ வந்து குடிக்கவும் ஆரம்பிச்சாச்சா, அங்கேயே வந்து இப்போ பார் செட் பண்ணிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. தேவையில்லாமல் அவரை பற்றியெல்லாம் எதுவும் பேசாதீங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆமாப்பா ஆமாப்பா கரெக்டுப்பா, நான் எதுவும் பேசக்கூடாது, நான் எதுக்கு ஏதாவது பேசி என் மரியாதையை வந்து நானே குறைச்சிக்கணும், என்னோட வார்த்தைக்கு தான் மதிப்பில்லைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து ஐயோ பாட்டி அப்படி இல்லை பாட்டி அப்படின்னு சொன்னது, வேணாம்ப்பா நான் எதுவுமே பேசல அப்படின்றாங்க பாட்டி. உடனே பாக்யா வந்து சொல்கிறாங்க, சரியா இப்போ நீ எதுக்கு இந்த மாதிரி மறுபடியும் வந்து குடிச்சிட்டு வந்து ஜெனியோட மனசை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்க, உனக்கு ஒன்று தெரியுமா, இப்போ ஜெனிக்கு எந்த மாதிரியான சந்தேகம் வந்திருக்கு தெரியுமா அப்படின்னதும் என்னம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டதுமே வந்து பாக்யா சொல்கிறாங்க, இந்த பாரு அந்த மாலினியோட நீ பழகிட்டு இருந்தப்போ தான் இந்த மாதிரி டெய்லி குடிச்சிட்டு வந்து லேட்டாக வந்துட்டு இருந்த, அதனால மறுபடியும் அந்த மாதிரி உனக்கு ஏதாவது அஃபேர் வந்துடுமோன்னு ஜெனி வந்து பயப்படுறா, இந்த மாதிரி ஒரு அவளை வந்து நினைக்க நீ விடலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து திட்டுறாங்க. உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லையா, ஏற்கனவே ஒரு குழந்தை இருக்கு, இப்போ இன்னொரு குழந்தை பிறக்க போகுது, நீ என்னன்னா மறுபடியும் குடிச்சிட்டு வந்துட்டு இருக்க, ஜெனி வந்து இப்போ பயப்படுறா, அவள் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக வேற இருக்காடா, அவளுக்கு இந்த மாதிரி பயம்லாம் வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து திட்டுறாங்க. ஐயோ இல்லைம்மா இல்லைம்மா, அந்த மாதிரி ஒரு தப்பை நான் மறுபடியும் எப்போவுமே பண்ண மாட்டேம்மா, சாரி சாரி பாட்டி, சாரிம்மா, இனிமேல் நான் இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக குடிச்சிட்டே வர மாட்டேன், ஜெனியை வந்து வருத்தப்பட வைக்கவே மாட்டேன் நான் அப்படின்ட்டு உடனே ஜெனிகிட்ட பேச போகிறாங்க. வந்து சாரி ஜெனி, நீ ஒன்றும் பயப்படாத, இந்த பாரு மாலினியை கூட பழகுனது தான் என் லைஃப்லேயே நான் பண்ண பெரிய தப்புன்னு இன்னைக்கு வரைக்கும் நான் கில்ட்டாக ஃபீல் பண்ணிகிட்ருக்கேன், அதனால இன்னொரு தடவை அந்த மாதிரி ஒரு தப்பை நான் வந்து பண்ணவே மாட்டேன், கண்டிப்பாக இனிமேல் நான் வந்து குடிக்கவும் மாட்டேன், சரியா, நீ எந்த விதத்துலையும் வந்து பயப்படாத ஜெனி, அந்த மாதிரிலாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு ஜெனி கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு செழியன். அதுக்கப்புறம் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக எல்லாரும் வந்து ஆஜராக இருக்காங்க. அப்போ இனியா வந்து பயந்து போயிருக்காங்க, நர்வஸாக இருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது ஜெனி வந்து சொல்கிறாங்க, நீ தான் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கல, அப்புறம் எதுக்கு பயம் அப்படின்னதும், காலேஜுன்றதுனால எப்படியோ நான் வந்து சூப்பராக ஆடிட்டேன், இப்போ வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டிலேருந்து 15 பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, அவங்க கூட போட்டி போட போகிறேன், அதில் நான் செலக்ட் ஆகிடுவேனா என்னன்னு எனக்கு தெரியல, பயமாக இருக்குது, சரி யாரெல்லாம் என் கூட வர போகிறீங்க, எல்லாரும் தானே வரீங்க அப்படின்னதும், ஆமாம் எல்லாரும் தான் வரோம் அப்படின்னது பாட்டி வந்து இல்லை நான் வரல அப்படின்றாங்க. ஐயோ அத்தை நீங்கள் கண்டிப்பாக வாங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து சொல்கிறாங்க. இல்லை பாக்யா நான் வீட்டிலேயே இருக்கேன் அப்படின்னது அப்போ ஜெனி வந்து நான் பாட்டியை கூட இருந்து பார்த்துக்கிறேன், பாட்டி தனியாக இருக்க வேண்டாம் அப்படின்னு ஜெனி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இல்லை பாட்டி நீங்கள் கண்டிப்பாக வரணும், நீங்கள் எல்லாரும் என் கூட இருந்தால் தான் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும் அப்படின்னு இனியா வந்து கெஞ்சி கேட்கவே சரி ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ஒத்துக்கிறாங்க. நீங்கள் எல்லாரும் கூட இருந்தாவே போதும், கண்டிப்பாக நான் வந்து வின் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்பிக்கை இனியா வந்து சொல்கிறாங்க. பாக்யாவுமே ஒன்றும் பயப்படாத, நீ நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிருக்கல, உன்னோட பெஸ்ட்டை மட்டும் கூட ஆட்டோமேட்டிக்காக நீ வந்து செலக்ட் ஆவேன்னு சொல்லிட்டு பாக்யாவும் என்கரேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. நேற்று ப்ரமோவில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து உட்காந்துட்டு எப்போவுமே சொன்ன மாதிரி எழில் வந்து கரெக்டாக சொல்லுவார். ஏதாவது ஒரு பெருமைப்படுற மாதிரி மட்டும் ஏதாவது செஞ்சுட்டா அந்த கிரெடிட்டை மட்டும் அவர் வந்து எப்போவுமே எடுத்துப்பார் அப்படின்ட்டு எழில் வந்து சொல்லியிருப்பார். அந்த மாதிரி தான் கோபி வந்து நடந்துட்டு இருக்காரு. உடனே டேடி அப்படின்ட்டு இனியா வர போயிடுறாங்க. அந்த மாதிரியான ஒரு ப்ரமோ தான் நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த எபிசோட் கண்டிப்பாக நாளைக்கு வரப்போகுது. ஸோ என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.